ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த பிளாக்கி குளிக்க போகுது. அதுக்காக வந்து மோட்ரு போடலாமான்னு மோட்ரு போட்டு தண்ணி சில்லுன்னு இருக்கும். அந்த மோட்ரு போட்டோம்னு வைங்களேன், தண்ணி ரொம்ப நல்லா சில்லுன்னு இருக்கும். வெயில் இதால் தாங்க முடியல. டெய்லி தண்ணி ஊற்றுவேன். இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை, இன்றைக்கி ஸ்பெஷலாக ஷாம்பு போட்டு குளிக்க வச்சேன், அவ்வளோதான். மற்ற நாள் சும்மாவே அப்படி அது மாதிரி நல்லா தண்ணி நல்லா சோற பிடிச்சி ஈரம் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், முடியலையே அதுக்கு ஈரம் இருக்கும் இல்லையா, நல்லா ஜில்லுன்னு இருக்கும். இதால் கூட தாங்க முடியல. இத்தனைக்கும் உள்ளே தான் ரூமுக்குள்ளே வச்சு தான் ஃபேன் போட்டு உள்ளே தான் இருக்குது. இருந்தாலும் இதாலையும் தாங்க முடியல. கண்ணுலெல்லாம் அழுக்கு வந்து சேருது, அந்தளவுக்கு சூடு ஆகிட்டு இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா மோர் சாதம் தான் போட்டு விட்றேன். நைட்டு வேணால் சாம்பார் சாதம் ஏதாவது. அப்படி இருந்தும் ரொம்ப சூடாக இருக்குது. நாக்கு மூச்சு வாங்குது, நாக்கு தள்ளுது அதுக்கு. அது ஷாம்பு போட்டு சரி குளிக்க வைக்கலாம். அப்போது என்ன தான் இருந்தாலும் தண்ணி ஊற்றினா ஸ்மெல்லு வருது. ஒரு நாளைக்கு ஷாம்பு போட்டு குளிக்க வைக்கலாம். ஓ வீக்லி ஒன் டைம் ஷாம்பு போடுவேன். ஆனால் டெய்லி இப்படி தண்ணி பிடிச்சி விட்டுறது. அப்படியே ட்ரம்மிலேருந்தெல்லாம் எடுத்து ஊற்றினோம்னு வைங்களேன், டேங்க்லேருந்து குழாயில் டேப்லேருந்து விட்டோம்னா அந்த தண்ணி வந்து அதுவே கொதிக்குது. அதோட மோட்ரு போட்டுட்டு இங்கே இந்த டியூப்பில் வர்றது வந்து மோட்ரு போகிற தண்ணி அப்படியே ஜில்லுன்னு இருக்கு இருக்குங்க அது. அதனால தான் நல்லா கம்முன்னு காமிச்சின்னு உட்காந்துன்னு பாரு, இல்லைன்னா கத்தும் விடுன்னு விடு விடுன்னுட்டு. ஜாலியாக இருக்குது அதுக்கு. நல்லா ச சோறாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்குது பிளாக்கி. அதால் எவ்வளோ முடியுமோ, என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஊற்றி விட்டேன். சுமாராக ஒரு கால் மணி நேரம் கால் மணி நேரத்துக்கு மேலே தான் பிடிச்சேனே இந்த இதுக்கு தண்ணி. என்னென்னா பக்கத்தில் நின்னோன்னு வைங்களேன், உதிரி விட்டுடுது மேலெல்லாம், நம்ம மேலெல்லாம் ஒரே நீச்ச நாற்றம் வருது, ஒரு மாதிரி வாசனை ஸ்மெல்லு. அதனால தான் கொஞ்சம் தூ தூரமாக நிற்க வச்சு டியூப்லேயே பிடிச்சி விட்ருவேன். ஆனால் அது பாருங்கள், இங்கே கொஞ்சம் ஊற்று அங்கே கொஞ்சம் ஊற்றுன்னு நல்லா எப்படி காட்டிட்டு உட்காந்துருக்கு பாருங்க. முடிஞ்சுது ப்ராசஸிங் எல்லாம். மோட்ரு ஆஃப் பண்ணிட்டு பாய் ஃப்ரெண்ட்.
வெளியே எடுத்து போய் விட்டுட்டோன்னா அது பாட்டுக்கு கொஞ்சம் உதறிட்டு தண்ணியெல்லாம் உதறிட்டு வரும். பாய்.